Jathagam, jothidam இது ஒரு பக்கம் இருந்தாலும் பிறந்த கிழமைகளுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பலம் இருக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஸோ இந்த வாரத்துல ஏழு நாள், இந்த ஏழு நாள் ஏழு கிழமைகள்ல பிறந்திருந்தா அவங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் செஞ்சா அவங்களுக்கு இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும், பவர்ஃபுல்லா இருக்கும்.
ஏன்னா ஒரு கிழமையை போய் பெருசா பேசணுமா அப்படின்னா நம்முடைய ஜோதிட சாஸ்திரமும் அந்த வான சாஸ்திரத்தையே வாழ்க்கையா வச்சுட்டு இருந்தவங்க நம்முடைய மக்கள். ஒருத்தருக்கு வந்து வாழ்க்கை ஆன்ம பலமே இல்லை, பலம் இல்லாமல் இருக்கார் அவர் அப்படின்னா ஒரு பலம் வரதுக்கு என்ன பண்ணணும்? டெய்லி சூரிய வழிபாடு செய்யணும், சூரிய நமஸ்காரம் பண்ணணும். இவங்களுக்கு என்ன பாதிப்பு கொடுக்குதுன்னா கண்களில் பாதிப்பு கொடுக்கும். நிறைய ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களை பாருங்க, கண்ணுல கண்ணாடி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் உலகத்துல பலரும் உங்களை உற்று கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
திங்கட்கிழமை பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணா சக்சஸ்ஃபுல்லா இருக்கலாம்
திங்கட்கிழமைன்னு சொன்னாலே ஒரு குழுமை, ஒரு இதமான மனிதர்கள் இருக்கணும் இல்லையா? எங்க அம்மா எவ்வளவு பாசமா இருக்காங்க, அப்பா நீ மட்டும் ஏன்பா இப்படி இருக்க அப்படின்னு கேட்கறாங்க பாருங்க குழந்தைகள். அப்ப தாய்க்கு ஒரு குடும்பத்துல மதிப்பு இருக்கிற மாதிரி திங்கட்கிழமை பிறந்தவர்கள் தாய்மை மனசு உடையவங்க. அப்படி பெண் தெய்வங்களுக்கு பன்னீர் அபிஷேகம் பண்ணும்போது இவ வாழ்க்கை ரொம்ப மணக்கும். சுவாமிக்கு அபிஷேகம் பண்றா பன்னீர் அபிஷேகம் மணக்கிறது இவ வாழ்க்கை.
இவங்க வாழ்க்கை.
செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்கள்ட்ட ஒரு மிகச்சிறந்த வீரம் உண்டு, எதையும் சாதிக்கணும்னு ஒரு ஆற்றல், நல்ல பண்புகள் நிறைய உண்டு. அடுத்தவங்களுக்கு உதவி செய்வாங்க, ஓடி போய் உதவி செய்வாங்க. சொத்து விஷயங்கள்ல வந்து கூட பிறந்த சகோதரர்களால ஏமாற்றப்படுவாங்க.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் டாக்டர் Nanganallur Panchanathan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
திருவருள் டிவிக்கு நீங்க வந்து எங்களுக்காக வந்து சில இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்க வந்திருக்கீங்க. முதல்ல அதற்கு நன்றி. பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த Jathagam, jothidam இது ஒரு பக்கம் இருந்தாலும் பிறந்த கிழமைகளுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பலம் இருக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஸோ இந்த வாரத்தில் ஏழு நாள், இந்த ஏழு நாள் ஏழு கிழமைகளில் பிறந்திருந்தா அவங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் இன்னும் பவர்ஃபுல்லாக இதெல்லாம் செஞ்சால் அவங்களுக்கு இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், பவர்ஃபுல்லாக இருக்கும், இந்த மாதிரி கலர்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நீங்கள் சொல்லணும்.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வ ஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் திருவருள் டிவி அன்பர்களுக்கு எனது உளப்பூர்வமான வாழ்த்துக்கள். இந்த நாள் வந்து ஒரு நல்ல நாளாக உங்கள் வாழ்க்கையில் அமைய போகிறது. இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, ஒரு ஜோதிடம்னு சொன்னால் யோகம், கரணம், திதி, வாரம், நட்சத்திரம், இவ்வளோ விஷயங்கள் பேசுகிறோம், ஜாதக கட்டங்கள் பேசுகிறோம். அப்படி இருக்கும்போது இந்த நாளுக்கு என்ன அப்படி ஒரு சிறப்பு? அதுதானே உங்கள் கேள்வி. ரொம்ப அருமையாக கேட்டீங்க, ரொம்ப லாசுக்காக ரொம்ப அழகாக கேட்டீங்க.
ஆமாம்,
ஏன்னா ஒரு கிழமையை போய் பெருசாக பேசணுமா அப்படின்னா நம்முடைய ஜோதிட சாஸ்திரமும் அந்த வான சாஸ்திரத்தையே வாழ்க்கையாக வச்சுட்டு இருந்தவங்க நம்முடைய மக்கள். எப்படின்னா, சந்திரன் அப்படின்னா அது ஒரு பிளானட், இல்லைன்னா ஒரு ஒரு துணைக்கோள் இப்படி நம்ம சொல்கிறோம். அப்படி சூரியன் சந்திரன் எல்லாமே சொல்லிட்டு வரோமே, இதில் அந்த கிரகங்களுடைய பெயர்களையே கிழமைகளுடைய பெயர்களை அவங்க முன்னோர்கள் வச்சிருக்காங்க. இப்போ ஞாயிறு அப்படின்னா சூரியனுடைய தன்மையை குறிக்கிறது, திங்கள் அப்படின்னா சந்திரனுடைய தன்மையை குறிக்கிறது, செவ்வாய்னா செவ்வாய் கிரகத்தையே அது குறிக்கிறது. இப்போ இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை மிகப்பெரிய ஒரு விஞ்ஞான உண்மை அப்படின்னு சொல்லக்கூடியதை சர்வ சாதாரண நம்ம வார்த்தைகளில் கிழமையாக புழங்கின்னு இருக்கோம். அப்போது ஒரு வானியல் சாஸ்திர சாஸ்திரத்தையே எடுத்து இடுப்பில் சொருகிட்டு நடந்திருக்காங்க நம்முடைய முன்னோர்கள். எவ்வளோ ஈஸியாக பண்ணியிருக்காங்க பாருங்க. அப்போ அவ்வளவு sakthi வாய்ந்த ஒரு பிளானட்ஸுடைய தன்மையை இந்த கிழமைகள் குறிக்கிறது. இப்போ நாங்கள் வந்து ஜோதிடத்தில் பார்க்கும்போது ஒரு Jathagam பார்க்குறோம்னா முதல்ல அவங்க பிறந்த கிழமை என்னன்னு தான் பார்ப்போம். அவங்க வந்திருக்கிற கிழமை என்னன்னு பார்ப்போம். இந்த கிழமைகளே அவ வாழ்க்கையை பற்றி சொல்லிடும். என்ன பிரச்சனைக்காக அவள் வந்திருக்கான்னு பிரசன்னத்தில் எங்களுக்கு காட்டி கொடுத்துரும். இந்த கிழமை இவாளுடைய மனசு இப்படித்தான், இவர்கள் இப்படிப்பட்டவர்கள் தான், இவங்க வாழ்க்கையில் இதுதான் நடக்கிறது அப்படின்னு கிழமை தான் சொல்றது. அப்போ அந்த நாளுக்கு அவ்வளவு பெரிய முக்கியத்துவம் இருக்கு. ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு தனிச்சிறப்பு இருக்கு. நீங்க பிறந்த கிழமையே உங்க வாழ்க்கையை பற்றி முடிவு பண்ணிடுறது. இவருடைய கேரக்டர் இப்படித்தான், இந்த விஷயத்தை தொட்டா இவர் ஜெயிச்சிட முடியும். எவ்வளவு பெரிய உண்மைகளை ரகசியங்களை உள்ள வச்சுட்டு இருக்குங்கிறீங்க கிழமை. ஸோ கிழமை மிக மிக முக்கியம். சரி,
நிச்சயமாக. இப்போ வாரத்துல முதல் நாள் நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமையிலேருந்தே போயிடலாம். எல்லாரும் திங்கக்கிழமைம்பாங்க, நம்ம ஞாயிற்றுக்கிழமையிலேருந்தே போயிடலாம். ஞாயிற்றுக்கிழமை ஒருத்தர் பிறந்திருக்காங்க, அது ஆண் பெண் ரெண்டு பேர்ல ஆணுக்கு தனியா சொல்லுங்க, பெண்ணுக்கு தனியா சொல்லுங்க. ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருந்தாங்கன்னா அவங்க எந்த மாதிரி ஒரு இயல்பா இருப்பாங்க, அவங்களுக்கு என்னெல்லாம் விஷயங்கள் இன்னும் நிறைய இதெல்லாம் ஃபாலோ பண்ணா அவங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா எந்த மாதிரி விஷயங்கள்?
அதாவது கிழமைகள் ஏழு கிழமை. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் உங்கள் கணக்குப்படி எடுத்துப்போம். அது போக இன்னும் இரண்டு grahangal இருக்க, ஒன்பது கிரகங்கள்ல ஏழு கிரகங்களை ஏழு கிழமை சொல்லியாச்சு.
ஆமா ஆமா
இன்னும் ரெண்டு மிச்சம் இருக்க, ராகு கேது. அதை ஏன் சேர்க்கலை அப்படின்னா இந்த ஏழு கிரகங்களும் நன்மை செய்யுங்கிறாங்க. ஆனால் கர்மாவை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய grahangal எதுன்னு கேட்டீங்கன்னா ராகுவும் கேதுவும். அதனால தான் அந்த கிழமைகளாக அவ சேர்க்கலை. எல்லா நாளும் இந்த ராகுவும் கேதுவும் வரும். ஏழு கிழமைகள் தான். இந்த ஏழு கிழமையில ராகுவும் கேது வரும். ராகு காலம், யமகண்டம் அப்படின்னு ராகுவும் கேதுவும் எல்லா நாளும் வந்துருவா.
ஆ
அதனால தான் ஏழு கிழமைகள். அப்போ நம்ம தெரிஞ்சுக்கணும், நைன் பிளானட்ஸ் ஆச்சேன்னு பார்க்குறவாளுக்கு ஒரு சந்தேகம் வரும். அப்போ நீங்கள் கேட்கக்கூடிய முதல் கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இப்போ நீங்கள் நம்மளுடைய சிலப்பதிகாரத்தில் பாருங்க, நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்க ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதுங்கிறாங்க, சூரியனை போற்றுங்கோங்கிறாங்க.
நம்முடைய சாஸ்திரத்தில் என்ன சொல்றோம்? காயத்ரி மந்திரம்ங்கிறோம். அப்போ சூரியனை தான் வழிபடுறோம், அது மிக முக்கியமாக நம்ம வழிபடுறோம். ஆதித்ய ஹிருதய ஸ்லோகம் சொல்லுங்கிறோம். இது என்ன முக்கியம் அப்படின்னா, grahangal ல ஆன்ம பலத்தை குறிக்கக்கூடிய கிரகம் சூரியன். ஒருத்தருக்கு வந்து வாழ்க்கை ஆன்ம பலமே இல்லை, பலம் இல்லாமல் இருக்கார் அவர் அப்படின்னா ஒரு பலம் வர்றதுக்கு என்ன பண்ணணும்? டெய்லி சூரிய வழிபாடு செய்யணும், சூரிய நமஸ்காரம் பண்ணணும்.
ம்.
அது பண்ணிட்டு இருந்தாலே அவருக்கு ஒரு பலம் வந்துடும். இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒருத்தர் பிறக்கிறார். பொதுவான கேரக்டர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு sakthi வாய்ந்த மனிதராக இருப்பார். எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றல் வரும். இப்போ நீங்க நம்ம பேசிட்டு இருக்கிறது எல்லாமே பொதுவான பலன்கள். இதை தாண்டி இதுல வந்து அவளுடைய நட்சத்திரம், ராசி, கிரக கட்டங்கள் அதான் எல்லாத்தையும் தீர்மானம் பண்ண போறது. அப்போ ஞாயிற்றுக்கிழமைன்னு பார்த்தா பல பேர் அரசியலில் பெரிய ஆளா வருவாங்க. அரசு பதவிகள், பெரிய பெரிய பதவிகள் கிடைக்கும் பலருக்கு. குடும்பத்தில் மூத்த உறுப்பினர்களாக பலர் இருப்பாங்க. இதெல்லாம் ஞாயிற்றுக்கிழமையில பிறந்தவங்க சுறுசுறுப்பானவங்க. ஞாயிறுனா சூரியன் இல்லையா? ஒரு கோடை காலத்தில் எப்படி சுறுசுறுப்பா இருக்கும், அந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமையில பிறந்தவங்க சுறுசுறுப்பா இருப்பாங்க. தலைமை பொறுப்பு எப்பவுமே அவங்களுக்கு வந்து சேரும். ஸோ இது நல்ல கேரக்டர். எதையுமே ஓப்பனா, வெளிப்படையா, ஒளிவு மறைவு இல்லாமல் பேசுகிற கேரக்டர் ஞாயிற்றுக்கிழமையில பிறந்தவங்களுக்கு இருக்கு. இவங்களுக்கு என்ன பாதிப்பு கொடுக்குதுன்னா, கண்களில் பாதிப்பு கொடுக்கும். நிறைய ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களை பாருங்க, கண்ணுல கண்ணாடி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. சில பேர் சோடாமுடி கண்ணாடி கூட போட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த பவர் அதிகமாக இருக்கும்.
ஆமா, பவர் அதிகமா இருக்கு. சின்ன வயசுலயே நிறைய குழந்தைங்க பவர் அதிகமா இருக்கிற கிளாஸஸ் போட்டு நம்ம பார்க்குறோம்.
அவங்கள பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க அதிகமாக இருப்பாங்க. ஸோ அப்படி ஒரு கண்களை அதை பாதிக்கிறது. அதாவது ஒரு பக்கம் ப்ளஸ்னா இன்னொரு பக்கம் மைனஸ் இருக்கத்தானே செய்யும். உங்களை உயர் பதவிக்கு கொண்டு போகும். பெரிய இன்டெலிஜென்ட் பாங்க. ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்கள சுறுசுறுப்பாக அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. அபாக்கஸ் கிளாஸுக்கும் இந்த கிளாஸுக்கும் அலைஞ்சு தெரியக்கூடிய குழந்தைகள் இருக்கும். ஆனால் கண்ணில் கண்ணாடி போட்டுட்டு இருக்கும். அப்போ இது ஞாயிற்றுடைய அம்சத்தில், சூரியனுடைய அம்சத்தில் இவங்க பிறந்தவங்க அப்படின்னு அர்த்தம். பெரிய பெரிய பதவிகளை பிற்காலத்தில் அலங்கரிக்க போறாங்க அப்படிங்கிறதுல அதில் அர்த்தம். இவங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா பெண்கள் எடுத்துட்டீங்கன்னா பெரிய பதவிகளுக்கு இவங்க வருவாங்க. ஆண்களை பொறுத்த வரைக்கும் பதவிகளுக்கு வருவதில் தடை இருக்காது. பெண்கள், இந்த ராசியில பிறந்த பெண்களுக்கு பெரிய பதவிகள் வருவதில் போராடி போராடி வருவார்கள். ஏன்னா சூரியன் ஒரு ஆண் கிரகம். அப்போ அந்த ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்த பெண்கள் பல போராடி வராங்க. ஆனால் உயர்ந்த நிலையை அடைஞ்சிட்டாங்கன்னா இவங்களை கீழே இறக்க முடியாது. அப்படி பெரிய வெற்றிகளை அவங்க பெற்றுடுவாங்க. ஒரு ஆணுக்கு நிகராக பெண் இருக்கிறாள் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை பிறந்த பெண்கள் ஆணுக்கு நிகராக அப்படி இருப்பாங்க. ஸோ ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு சர்வ வல்லமையும் உண்டு. இவங்களுக்கு வாழ்க்கையில நல்லா வரணும்னா ஒரு செம்பு மோதிரம் இருக்கு பாருங்க.
ம்.
அது சாமி, என்ன சாமி வேணா இருக்கலாம், ராகவேந்திரர் அவருடைய படம் குறித்த மோதிரங்கள்லாம் பலர் போட்டுட்டு இருப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க கையில ஒரு காப்பர் வளையம் இல்லைன்னா, அந்த வளையம் இல்லைன்னா ஒரு கையில ஒரு மோதிரம் இப்படி போட்டுட்டு இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும். அதே மாதிரி தண்ணீர் குடிக்கிறாங்க பாருங்க. இவங்கெல்லாம் பல பேர் கிராமங்களில் பார்ப்பீங்க, செப்பு சொம்புல தண்ணி குடிப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது என்ன ஆகும்னா அந்த சூரியனுடைய சக்தியை அதிகப்படுத்தி கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு அப்படி காப்பர் இதுல த தண்ணி குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். உடம்புல மின்காந்த அலைகளை அதிகப்படுத்துறதுங்கிறாங்க பாருங்க. ஸோ இவங்களை வசீகர மனிதர்களாக அது ஆக்கும். செப்பு டம்ளர்ல தண்ணி குடிக்கும்போது வசீகர மனிதர்களாக ஆகும். உடம்புல உள்ள வியாதிகளை அது குணப்படுத்தும்.
ஸோ இவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. அந்த செப்பு டம்ளரில் தண்ணீர் குடிக்கணும். இவங்களுக்கு சிறந்த கிழமை என்ன கிழமை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை இவங்களுக்கு சக்சஸ்.
ஞாயிற்றுக்கிழமையில பிறந்தவங்க வெள்ளிக்கிழமையில இந்த காரியமும் செய்யணும்.
ம் ம்
பெரிய பெரிய சக்சஸ் தேடி வரும். அதே மாதிரி ஒவ்வொரு மாசமும் இவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான தேதி வேணும் அப்படின்னா அந்த ஒன்னாம் தேதி அதிர்ஷ்டமான தேதி, பத்தொன்பதாம் தேதி ரொம்ப அதிர்ஷ்டமான தேதி, இருபத்தெட்டு ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு தேதி. இந்த மாதிரியே தான் இவங்களுக்கு அந்த மூணு தேதிகளும் ஒவ்வொரு மாசமும் இவங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டகரமான தேதிகளாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எண்களில் ரொம்ப வசதியான எண் என்ன, பெரிய உச்சத்தை இவங்க தொடணும்னா எந்த எண்ணை தொடணும்னா எண் முப்பத்தி ஏழை தொடணும்.
ம்
நாற்பத்தி ஆறுல பேர் வச்சுட்டாங்கன்னா பெரிய ஆளா வருவாங்க, ஐம்பத்தஞ்சுல பேர் வச்சாங்கன்னா பெரிய ஆளா வராங்க. இப்படியே தான் இவர்களுடைய வாழ்க்கையில உயர்ந்த பதவிகள் பட்டங்கள் பெறக்கூடியவங்க எண்களை கூட்டி பார்த்தீங்கன்னா இந்த எண்களா இருக்கும்.
இல்ல, அந்த எண்களை கூட்டினாலும் முடிவு வந்து ஒண்ணு.
ஒண்ணுல வரணும்.
அதான் ஒன் அப்படிங்கிறது உங்களுக்கு பவர்ஃபுல்லா இருக்கும்.
அதனால தான் வாழ்க்கையில நம்பர் ஒன்னாவே இருக்காங்க இவங்க எப்பவுமே.
ம் ம்
சூரியன் நம்பர் ஒன்னு பார்த்தீங்கன்னா எதுலேயுமே பெரிய பெரிய அமைப்பு இருக்கும். நீங்க பழைய நீங்க அரச சபை பார்த்தீங்கன்னா சூரிய பரம்பரை, சூரிய குலம், சந்திர குலம் தான் உங்களுடைய முன்னோர்களை சொல்றாங்க. அப்போ அந்த சூரியனுடைய அனுக்கிரகம் பெற்றவர்கள் வாழ்க்கையில வந்து புகழ் ஒளியில இருக்காங்க. நம்ம ரெண்டு கேமராவை போட்டிருக்கோம் அப்படின்னா தௌசண்ட் வாட்ஸ் வச்சுக்கோங்க, கோடி வாட்ஸ்ல வச்சிருந்தோம்னா எவ்வளவு பெரிய பிரகாசம் இருக்கும். அப்படி ஒரு ஃபோக்கஸ் உங்களை நோக்கி இருந்துகிட்டே இருக்கும். ஒன்னாம் நம்பர்காரங்கனாலும் ஃபோக்கஸ் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் உலகத்துல பலரும் உங்களை உற்று கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளவு பெரிய வளர்ச்சி இருக்கும். தொட்ட துறைகளில் ஜொலிக்கக்கூடியவங்க ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க.
அருமை. இப்ப இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க இந்த கடவுளுடைய வழிபாடு பண்ணா இன்னும் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா பவர் கிடைக்கும்னா எந்த கடவுளினுடைய வழிபாடு அவங்க மேற்கொள்ளணும்?
ரொம்ப நல்லதுமா. ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க மிக முக்கியமா டெய்லி வழிபட வேண்டியது நம்ம சொல்லியிருக்கோம், சூரிய நமஸ்காரம் செய்யணும். யோகால சூரிய நமஸ்காரம்னு ஒன்று இருக்கு பாருங்க, அதை செய்து மிகப்பெரிய ஆள் ஆனவர்கள் பல பேர்.
ஆமா ஆமா.
அதே மாதிரி sivan வழிபாடு செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கோயிலுக்கு போய் sivan உக்கு வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும். அப்படி ஏற்றி வழிபாடு செய்யும் போது இவங்க பெரிய சக்சஸ் ஆயிடுவாங்க. ஒன்று ஒரு தீபம் ஏற்றணும், இல்லை மூணு தீபம்னு ஏற்றணும். அந்த தீபம் ஏற்றுறதுல கூட ஒரு கணக்கு இருக்கு. அப்படி அவங்க வழிபாடு செய்கிற போது பெரிய சக்சஸ் வரும்.
இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க இந்த விஷயத்தெல்லாம் தானமா கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் வந்து அவங்களுடைய கர்மா வந்து கம்மியாகும், புண்ணியம் சேரும் அப்படின்னா எந்த மாதிரி விஷயங்களை அவங்க தானமா கொடுக்கலாம்?
அதாவது வாழ்க்கையில ஜெயிச்சு வரணும்னு சொல்லும்போது கர்மா தடுத்துருது பலரை. பூர்வ ஜென்ம புண்ணியமே இல்லப்பா, நிறைய பாவம் பண்ணிட்டேங்கிறாங்க, பித்ரு தோஷம்ங்கிறாங்க. பித்ரு தோஷம்னு என்ன அர்த்தம்? ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க பலருக்கு இந்த பித்ரு தோஷம் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமையில பாசிட்டிவா அந்த சூரியன் ஜாதகத்தில் இருந்துட்டாருன்னா உச்சத்துக்கு போறாங்க. அந்த சூரியனே ஒரு நீச்சத்தில் இருக்காருன்னா அவங்களுக்கு பித்ரு தோஷம் வந்துடுது. அப்போ ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு தோஷமே இருக்கக்கூடாது. அதுக்கு ஒரு வழி சொல்லணும் இல்லையா நம்ம? அதுக்கு அவங்க என்ன செய்யணும்னா செப்பு பாத்திரங்களை தானமாக கொடுக்கணும்.
எதை அவங்க தவிர்க்கணும்?
பஞ்சபாத்திர உத்தரணியை தானமாக கொடுக்கறது. ஒரு பூணூல் நிகழ்ச்சி இருக்கு, வரவாளுக்கு பஞ்சபாத்திர உத்தரம் உத்தரணியை கொடுக்குறோம், அந்தணர்களுக்கு கொடுக்குறோம் நம்ம. இதெல்லாம் இந்த பாரம்பரியத்தில் வரக்கூடியதுதான். சூரியனை பலப்படுத்தக்கூடிய ஒரு sakthi. அதே மாதிரி உணவுன்னு எடுத்துக்கோங்களேன், உங்களுக்கு ஹெல்த் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமையில பிறந்தவங்க கோதுமையை அதிகம் சேர்க்கணும்.
ம்.
அந்த கோதுமையை சேர்க்க சேர்க்க இவங்களுக்கு என்ன ஆகும்னா ஹெல்த் இஷ்யூஸ் வராமல் ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்கும். ஸோ ஞாயிறு அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய விஷயம். நூற்றேழு கோடியின் மேற்பட விரிந்தனங்கிறாங்க நம்முடைய முன்னோர்கள். அவ்வளவு சூரிய மண்டலங்கள்ங்கிறாங்க. அந்த சூரியனுடைய அனுக்கிரகம் கிடைச்சா வாழ்க்கையில ஜெயிச்சு வர முடியும்.
அருமை. இப்போ ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கான ஒரு அழகான ஒரு ரெமெடி சொல்லியிருக்கீங்க. அடுத்ததாக திங்கட்கிழமை பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணால் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம், என்ன தானங்கள் கொடுக்கலாம், என்ன கடவுள் வழிபாடு மேற்கொள்ளலாம்?
மா திங்கட்கிழமைன்னு சொன்னாலே ஒரு குழுமை, ஒரு இதமான மனிதர்கள் எடுக்கணும் இல்லையா? ஒருத்தர் பேசும்போதே வேகமாக பேசுகிறாங்களா இதமாக பேசுகிறாங்களா அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா? திங்கட்கிழமை பிறந்தவங்க ரொம்ப நிதானமானவங்க, எதுலேயுமே நிதானமாக செயல்படுவாங்க, ஒரு ஆற்று தண்ணீரை போல. அப்போ இதில் என்ன குணம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மனசு வந்து நல்ல மனசு. இருக்கிற மனிதர்களில் நல்ல மனது மனதுடைய மனிதர்கள்னு திங்கட்கிழமை பிறந்தவங்க பேர் எடுத்துருவாங்க. அதுலேயும் கேட்டிங்கன்னா கருணை மனசு, தாய்மை மனசுன்னாங்க. சாமிக்கு கூட என்ன பேருன்னு கேட்டீங்கன்னா தாயுமானவன் பேர். அவர் அப்பா சாமியா இருக்கும்போது வாங்குற பேரை விட தாயுமானவன் பேர் வருது பாருங்க. ஒரு அப்பா கூட அம்மாவா இருந்தாங்கன்னா இருக்கணும்னா குழந்தைங்க எதிர்பார்க்குது, எங்க அம்மா எவ்வளவு பாசமா இருக்காங்க, அப்பா நீ மட்டும் ஏன்பா இப்படி இருக்க அப்படின்னு கேட்குறாங்க பாருங்க குழந்தைகள். அப்போ தாய்க்கு ஒரு குடும்பத்துல மதிப்பு இருக்கிற மாதிரி திங்கட்கிழமை பிறந்தவர்கள் தாய்மை மனசு உடையவங்க. ஆனால் இவங்களுக்கு என்ன ஒன்று ஆகுதுன்னா எல்லார்ட்டையும் பாசம் காட்டுவாங்க. வீட்டுக்காரர்கிட்ட ரொம்ப பாசமா இருப்பாங்க. இப்போ திங்கட்கிழமை பிறந்தவங்க பல பேர் ஜோதிடத்துக்கு வராங்க பாருங்க. அவங்க கேட்கறது, ஏன் சார் நான் வீட்டுக்காரர்கிட்ட ரொம்ப ஆசையா இருக்கேன், ரொம்ப பாசமா இருக்கேன், அவர் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு, நான் அவர்கிட்ட ஒண்ணுமே கேட்கலங்க, எதுவுமே கேட்கல, ஒரு அன்பா என்கிட்ட அவர் இருந்தாருன்னா போதும், எனக்கு வாங்கி கொடுக்க கூட நான் கேட்கலங்க. ஒவ்வொருத்தரும் எவ்வளவு செலவு வைப்பாங்க வீட்டுக்காரருக்கு, நான் செலவே வைக்கல, அவர் என்ன வாங்கி கொடுத்தாலும் எனக்கு சந்தோஷம், ஆனால் அன்பா மட்டும் இருக்க மாட்டேங்கிறாரு, அது இருந்துட்டா சந்தோஷங்கிறாங்க. இது என்னைக்கு திங்கட்கிழமை பிறந்தவங்களுக்கு இந்த ஏமாற்றம் இருக்கு. அப்போ பாசத்திற்கு பெயர் போனவங்க, பிறர்கிட்ட ரொம்ப பாசமா இருக்கக்கூடியவங்க, அது திங்கட்கிழமை பிறந்தவங்க. இவங்களுக்கு என்ன கேட்டீங்கன்னா இவங்களும் உயர் பதவிகளுக்கு வரக்கூடிய யோகம் உண்டு.
ம்.
அந்த உயர் பதவி அப்படிங்கிறது இவங்களுக்கு சில சோதனைகளுடைய இருக்கும். ஏன் அப்படி? திங்கள் என்பது சந்திரன், சந்திரனுக்கு வளர்பிறையும் உண்டு தேய்பிறையும் உண்டு இல்லையா?
தேய்பிறையும் உண்டு. ஆமாம், உண்டு.
ஒருத்த ஒரு காசு பணம் வருமானமே வருது. திங்கட்கிழமையில பிறந்தவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, சில சமயம் நல்ல வருமானம் வருது, சில சமயம் வருமானமே வரல சார்பாங்க.
நிச்சயம்.
அதுக்கு காரணம் சந்திரனுடைய வளர்பிறை தேய்பிறை தான். இவங்களே ஒரு நேரம் நல்லா இருப்பாங்க. ஜாதகத்துல சந்திரன் பாதிக்கப்பட்டதுன்னா மூட விட்டாவே இருப்பாங்க சில பேர். இவரை நம்பி எதையும் செய்ய முடியாதுங்க, ஒரு நேரம் நல்லா இருக்காரு, ஒரு நேரம் அப்படியே ஃபிளெக்சிவேட்டட் மூடுங்க அவருக்கு.
அப்படின்னு சிலரை சொல்றோமே, அவங்களாம் திங்கக்கிழமை பிறந்தவங்கன்னு அர்த்தம். இந்த சந்திரன் மட்டும் ஜாதகத்துல நல்லா இருந்துருச்சு அப்படின்னா பெரிய ஆள் ஆறாங்க பாருங்க. அப்படித்தான் திங்கக்கிழமை பிறந்தவர்கள். இவங்களுக்கு பெஸ்ட் டே என்னன்னு கேட்டீங்கன்னா வியாழக்கிழமை.
திங்கட்கிழமை பிறந்தவங்களுக்கு ஒரு நல்ல காரியம், சுப காரியம் பண்ணணும்னா வியாழக்கிழமை அவங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா, இவங்க படிக்கிற காலத்துல டீச்சர்ஸை எப்படி யூஸ் பண்ணிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு பெரிய முன்னேற்றம். திங்கக்கிழமையில பிறந்தவங்க டீச்சர்ஸை கிண்டல் பண்ணக்கூடாது.
ம்.
டீச்சர்ஸுடைய சப்போர்ட்னால வாழ்க்கையில ஜெயிக்கிறவங்க பல பேர். இளமை காலத்துல வந்து வீட்டுக்காரர் சரியில்லைன்னு சொல்றவங்க கூட திங்கக்கிழமை பிறந்தவங்க என் பிள்ளைங்க தான் நல்ல பிள்ளைங்க, என் பிள்ளைகள் மாதிரி யாரும் கிடையாதும்பாங்க. குழந்தைகள் உங்கள்கிட்ட ரொம்ப அன்பா இருப்பாங்க. அதே மாதிரி ஃபினான்ஷியல் விஷயங்கள் உங்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கும். நிறைய வாழ்க்கையில சேமிக்க முடியும், ரொம்ப நல்லா இருப்பாங்க, நிறைய செலவு பண்ணவும் செய்வாங்க, ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. நல்ல குருமார்களுடைய அனுக்கிரகம் கிடைக்கும், சித்தர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். சித்த புருஷர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கிறது சாதாரண விஷயம் இல்லையே. திங்கக்கிழமை பிறந்தவா தேடி போனாலும் ஈஸியா சித்தர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அவ்வளவு ஒரு அற்புதமான கிழமை திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமையில உள்ளவங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே இவர்கள் வந்து முத்து இருக்கு பாருங்க, அந்த முத்து பதித்த ஒரு மாலையை போட்டுருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருப்பாங்க.
ஆமாம்,
முத்துல மோதிரம் போட்டுருந்தாலும் ரொம்ப நல்லா இருப்பாங்க. இதெல்லாம் இவர்களுக்கு வெற்றி தரக்கூடியது. கலர்ல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பழுப்பு வெள்ளை கலரா இருக்கணும். அப்படிப்பட்ட கலர் அவங்க பயன்படுத்தணும். அப்போ இவங்க மனசு நிம்மதியாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இவர்களுக்கு வந்து நல்ல குழந்தை பாக்கியம் அமையும், வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அமையும், நல்ல கல்வி அறிவு அமையும். இதெல்லாம் திங்கட்கிழமை பிறந்தவங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கு. இவங்க தான தர்மம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அரிசி தானம் பண்ணணும்.
அரிசி, அதாவது அந்த வெள்ளை கலர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்க பண்ணலாம் அப்படிங்கிறது.
ஆமா, அதுல குறிப்பா அரிசி அன்னதானம் பாருங்க.
ம்.
தானத்தில் சிறந்தது அன்னதானம். நாங்க தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜெகத்தினை அழித்திடுவோம் பாரதியார் பாடுறார். அப்போ தானத்துல அன்னதானம் அவ்வளவு சிறந்தது. அந்த அன்னதானம் செய்யக்கூடிய அந்த திங்கட்கிழமையில பிறந்தவங்க வாழ்க்கையில உச்சத்தை தொட்டே தீருவார்கள். இதுல இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, அம்மாவை பக்கத்துல வச்சுக்கிறாங்க. தாய் தகப்பனை மதிக்கல வச்சுக்கோங்க. இந்த சந்திரனும் சூரியனும் கேட்டீங்கன்னா ராஜ கிரகங்கள் பேர்.
ம்.
அப்போ திங்கட்கிழமையில பிறந்தவங்க அம்மாவை தான் கூட வச்சுக்கிட்டாலே அதுவே ஒரு ராசி. அவங்க டேர்ன் ஓவர் அதிகரிக்கும். பிஸ்னஸ் பண்றவங்கள பாருங்களேன், டேர்ன் ஓவர் அதிகரிக்கும். இவங்களுக்கு என்ன இருக்குன்னா ஒரு மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு. ஒரு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், பிஸ்னஸ் பண்றவங்களா இருக்கட்டும், ரெட்டை மனசு இருக்கும். இந்த பிஸ்னஸ் பண்ணலாமா வேற பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படிங்கிற குழப்பம் இருக்கும். குழப்பங்கள் தீர என்ன பண்ணணும்னா parvathy யை நமஸ்காரம் பண்ணணும். தெய்வங்கள்ல parvathy, அந்த parvathy யை வந்து கோவில்கள்ல அபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ணணும். பன்னீர் அபிஷேகம் பண்ணணும் parvathy க்கு.
ஓ. ம்.
அப்படி பெண் தெய்வங்களுக்கு பன்னீர் அபிஷேகம் பண்ணும்போது இவ வாழ்க்கை ரொம்ப மணக்கும். சுவாமிக்கு அபிஷேகம் பண்றா பன்னீர் அபிஷேகம் மணக்கிறது இவ வாழ்க்கை.
இவங்க வாழ்க்கை. ம்.
அவ எவ்வளவு அருமையான பாருங்க. திங்கட்கிழமை அவ்வளவு உயர்வான திங்கட்கிழமை. அல்லிப்பூ இருக்கு இல்லையா, அது வாங்கி சுவாமிக்கு கொடுக்கணும்.
அந்த அல்லிப்பூவை வாங்கி கொடுக்கும்போது வாழ்க்கை பெரிய வெற்றி வரும். பூஜைகள்ல சத்தியநாராயண பூஜை மேற்கொள்ளணும்.
இவங்க வந்து மேற்கொள்ளணும்.
பௌர்ணமி அன்னைக்கு சத்தியநாராயண பூஜை இவ வீடுகளில் பண்ண ஆரம்பிச்சான்னா பெரிய வெற்றிகள் உண்டு. இன்னும் நிறைய இருக்கு. திங்கட்கிழமையுடைய ரகசியங்கள் நிறைய இருக்கு.
இவங்க என்ன கலர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம்? இது யூஸ் பண்ணலாம்.
பழுப்பு வெள்ளை வண்ணங்கிறது அதுதான் நம்ம சொல்றோம்.
ஆ சொல்லிட்டீங்க.
அது மாதிரி கிழமைகள்ல பார்க்கும்போது வியாழக்கிழமை இவாளுக்கு பெரிய சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்றோம். எண்கள் எடுத்துட்டேன்னா இவாளுக்கு இவா அந்த ரெண்டாம் தேதி, பதினோராம் தேதி, இருபதாம் தேதி, இந்த தேதிகள் எல்லாமே இவர்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய உயர்வு கொடுக்கிறது. இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் மிகச்சிறந்த வெற்றிகளை பெறுகிறார்கள். அப்போ சந்திரன்கிறது ஒரு அன்பான மனசு. அந்த அன்பான மனசு இயற்கையாகவே மற்றவர்களை ஈர்த்துக்கிட்டு வந்துடும். ஆனா சிலர் மேல நம்ம காட்டக்கூடிய அன்பு திரும்ப கிடைக்கலேன்னு வருத்தம் மட்டும் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு.
நிச்சயமா இருக்கு.
ம்
ஸோ இப்போ ரெண்டாம் தேதி அப்படின்னாலே, அதாவது திங்கட்கிழமை அப்படின்னாலே ரெண்டு சார்ந்த விஷயங்கள், அதாவது சந்திரனுக்கு வந்து இரண்டு அப்படிங்கிற ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கு நல்லா இருக்கும். ஒயிட் கலர் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. பார்க்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அடுத்ததாக செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எப்படி என்னெல்லாம் இந்த மாதிரி என்னெல்லாம் விஷயங்கள் ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும், இறை வழிபாடு, கலர்ஸு, இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தானம் கொடுத்தா இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்னா செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு எது நல்லாயிருக்கும்?
அவசியமா. இப்போ திங்கட்கிழமை பிறந்தவங்களை நீங்க கேட்டீங்க, ரெண்டாம் எண். நீங்க நீங்க ஒரு துலா லக்கணத்துல பிறந்துட்டீங்க, ரிஷப ராசி அப்படின்னா எட்டுல சந்திரன்.
ம்
நீங்க அவங்கள பாருங்க, ரெண்டாம் எண்ணை பயன்படுத்தினா அவங்களுக்கு வெற்றியாருன்னா கிடையாது. எட்டுல சந்திரன் ஒருத்தருக்கு போறதுன்னா அவங்க ரெண்டாம் எண்ணை பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்தினா அவங்களுக்கு தடை வரும். இங்க பாத்தீங்கன்னா ஒருத்தர் நேற்று எங்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, ஜோதிடம் பார்க்க வந்த ஒருத்தர், பாருங்க நாங்க வந்து எக்ஸாம் எழுதினதெல்லாம் எதுலெல்லாம் ஃபெயில் ஆயிருக்கேன்னா ரெண்டாம் நம்பர் வரக்கூடிய என்னுடைய அந்த எக்ஸாமினேஷன் நம்பர், அவங்க நம்பர் இருக்கு பாருங்க, அது எனக்கு ரெண்டுல வந்துச்சுன்னா எனக்கு ஃபெயில் ஆயிருது. ரெண்டு கூட்டுத்தொகை வரக்கூடிய நாளில் நான் எக்ஸாம் எழுதினா ஃபெயில் ஆகிறேன்.
ம்
அப்படி ஒரு கணக்கு. என்ன கேட்டீங்கன்னா ஒரு துலா லக்கணம், எட்டுல சந்திரன், அவங்களுக்கு ரெண்டு ஒத்து வரல. அப்போ ஜோதிடர்கிட்ட அதை கன்சல்ட் பண்ணணும், எந்த கார யாருக்கு அந்த எண் ஒத்து வரும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும்.
ஓகே.
வெறும் திங்கட்கிழமையை வச்சுட்டு மட்டும் பார்த்துடக்கூடாது நிச்சயமா.
கண்டிப்பா கண்டிப்பா.
அடுத்து நீங்க ஒரு அருமையான கேள்வி, செவ்வாய்.
செவ்வாய்க்கிழமை.
அந்த செவ்வாயின்னு சொன்னாலே வீரம். செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்கள்ட்ட ஒரு மிகச்சிறந்த வீரம் உண்டு, எதையும் சாதிக்கணும்னு ஒரு ஆற்றல். நெருப்பு கிரகம் பாருங்களேன். அப்போ அது என்ன ஆகுதுன்னா எப்பவுமே ஒரு சுறுசுறுப்பு இருந்துட்டே இருக்கும். இந்த செவ்வாயில நல்ல செவ்வாயும் இருக்கு, கெட்ட செவ்வாயும் இருக்கு. நல்ல செவ்வாயில இருக்கிறவங்க வேகமா உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க.
ம்
கெட்ட செவ்வாயில் இருக்கிறவங்கள சில பேர் உலகம் வெறுக்கும். இவங்க உட்கார்ந்த சேர்ல அடுத்தவங்க உட்கார மாட்டான். ஒரு பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்றாங்க வச்சுக்கோங்க, இந்த கெட்ட செவ்வாய் ஜாதகத்தில் செவ்வாய் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்க போன உடனே அந்த சேரை தூக்கி கொண்டு போய் எரிச்சு விடுவாங்க அடுத்தவங்க. அவங்க ஆஃபீஸில் ஒர்க் பண்ணின வரைக்கும் எனக்கு பிரச்சனை தாங்க பண்ணாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. அது வந்து அந்த அளவுக்கு ஒரு நெருப்பு குணத்தை, அதிகமாக வெறுப்பு குணத்தை கொடுத்துருது.
ஆனா செவ்வாய் பலமா இருந்தவங்களுக்கு, ஜா ஜாதகத்துல பலமா இருக்கிறவங்க, செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க, இவர்களுக்கு பெரிய பெரிய வெற்றிகள் உண்டு. அவங்களுடைய வேகம் அதுக்கு ஒரு காரணம். நல்ல பண்புகள் நிறைய உண்டு. அடுத்தவங்களுக்கு உதவி செய்வாங்க, ஓடி போய் உதவி செய்வாங்க. சொத்து விஷயங்கள்ல வந்து கூட பிறந்த சகோதரர்களால ஏமாற்றப்படுவாங்க.
ஓகே.
ஒரு செவ்வாய் பாதிப்புன்னு கூட வைங்களேன், கூட பிறந்த சகோதரர்கள் ஏமாத்திடுவாங்க. அப்ப என்ன ஆகுது, எல்லாருக்காகவும் நான் உழைச்சேனே, என் வீட்டுக்காரங்களுக்கு போய் நான் எல்லாம் செய்தேனே, குடும்பத்துக்காக செய்தேனே, ஆனா நான் ஏமாந்துட்டேனே அப்படிங்கிற வருத்தம் இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக பவள மோதிரம் போட்டுக்கணும்.
பவழ மோதிரம். ம்.
அந்த பவள மோதிரம் போடும்போது பெரிய பெரிய வெற்றிகள் தேடி வருது அவங்களுக்கு. அதே மாதிரி இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, சில பேர் வந்து அந்த முருகப்பெருமான் வழிபாடு. அம்மா கலியுக தெய்வம் முருகப்பெருமான், அவரை வழிபடக்கூடியவங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது. செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க வேல்மாறல் ஸ்லோகத்தை சொல்லணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடந்து குகன்வேலே அப்படின்னு அந்த முருகனுடைய ஸ்லோகங்களை சொல்ல சொல்ல செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க வாழ்க்கையுடைய உச்சத்தை தொடுவாங்க. இப்போ ஏதோ ஒரு கஷ்டம், மனசு கஷ்டம், ஒரு ஆஃபீஸில் ஒரு கஷ்டம், என்ன செய்யறது, இந்த பிரச்சனை தீரணுமே அப்படின்னா அவங்க இந்த இதை சொல்லி இந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டு இருக்கணும். அதை சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரும். அதே மாதிரி சொத்துக்கள் வாங்குகிற போது அந்த சொத்துக்கள்னாலே வாழ்க்கையில் பெரிய வளர்ச்சி உண்டு. செவ்வாய் பாதிக்கப்பட்டிருந்த ஜாதகத்துல அந்த சொத்துக்களினால் பிரச்சனையும் உண்டு. அப்போ ஆண்களை பொறுத்த வரைக்கும் அதிகார பதவிகளுக்கு வராங்க. பலருக்கு வந்து அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு. அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அப்போ இது வந்து சொத்து சுகத்தினால வாழறாங்க, வீடுகளை வாடகைக்கு விட்டு, கடைகளை வாடகைக்கு விட்டு வருமானம் வரவங்களாம் செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நிறைய வளர்ச்சிக்குரிய கிரகம், நேர்மையான எண்ணங்கள் உடைய மனிதர்கள், குயுக்தி கிடையாது. மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசுறது இல்லை, வெளிப்படையா பேசுவாங்க, எல்லாத்தையும் பேசுவாங்க, எல்லாத்தையும் பேசுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு குணம் இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு உண்டு. இவங்க வந்து முருகப்பெருமான வழிபட வழிபட உயர்வு வருது. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கிழமைகளில் செவ்வாய்க்கிழமை உயர்வான கிழமை தான். அதை போல இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களும் செம்பு பயன்படுத்தணும்,
செம்பு.
அது பெரிய வளர்ச்சியை அவங்களுக்கு கொடுத்துரும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு உரிய தேதிகள்னா ஒன்பதாம் எண் கூட்டுத்தொகை வருது பாருங்க.
ஓகே.
ஒன்பதாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி இதில் பிறந்தவர்கள் இவர்களுக்கு ரொம்ப நட்பு பாராட்டுவாங்க. இந்த தேதிகளில் பிறந்தவங்களுக்கு பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். அப்போ அந்த ஒன்பதாம் செவ்வாய் கிழமையும் ஒன்பதாம் எண்ணும் அப்படி ஒரு தொடர்பு. இது மிகப்பெரிய வளர்ச்சியை தரக்கூடிய, தர்ம நியாயத்தை பேசக்கூடிய ஒரு நல்ல மனிதர்கள் நிறைந்த நல்ல எண். ஆனா எப்படியாவது வாழ்க்கையில சாதிக்கணும், பெரிய லெவலுக்கு வரணும்னு இவங்க நினைப்பாங்க. அந்த சுறுசுறுப்பு அவங்கள வாழ்க்கையில உயர்த்தும்.
நிச்சயமா நிச்சயம்.
இவங்க வந்து ஒரு தானம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா திருக்கோயில்களுக்கு துவரம் பருப்பு தானம் பண்ணலாம். வெல்லமும் துவரம் பருப்பும் தானம் கொடுக்கணும்.
திருக்கோயில்களுக்கு பள்ளியறைக்கு பூஜை நடக்கும்போது அந்த பூஜையில வந்து இவர்கள் கலந்து கொள்ளணும். அந்த பள்ளியறை பூஜையில் கலந்து கொள்கிற போது இவங்களுக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் தோஷம் விலகும். சிலர் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம், அதனால தாம்பத்தியம் சரியில்லை அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்த பலருக்கு அப்படி இருக்கு. அவர்கள் வந்து திருக்கோயில்களில் நடக்கக்கூடிய பள்ளியறை பூஜையில் கலந்து கொள்ளணும். அப்போ பெரிய வெற்றி வரும். ஸ்லோகங்கள்ல திருப்புகழ் படிக்கிறோம், அதுவும் பெரிய வெற்றியை கொடுக்குதுப்பா. கல்வி தான் உங்களுக்கு மிகப்பெரிய மருந்து. அது வாழ்க்கையில பல தலைமுறைகளை வாழ வைக்கும். காசு இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு காணாம போயிடும். அதெல்லாம் பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. நான் படிப்பை விட்டுறாத. புதன்கிழமையில பிறந்தவர்கள் மிகச்சிறந்த பேச்சாளர்கள், மிகச்சிறந்த எழுத்தாளர்கள். அப்படி புதன் வந்து அவ்வளவு அற்புதங்கள் செய்யுது. எங்கேயாவது ஒரு தப்பு நடக்கிறதுனா முதல்ல அதுக்கு எதிராக பேசக்கூடியவங்க வியாழக்கிழமை பிறந்தவங்க, வியாழனின் அம்சத்தில் பிறந்தவர்கள்.